என் பிள்ளைய வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்க எல்லாமே வேண்டி கொடுத்தாண்ணா, கேட்குற எல்லாமே வேண்டி. ஆனால் கஷ்டம், நான் போடுறதுக்கு வாட்டை கூட இல்லாமல் எல்லாமே வேண்டி கொடுத்தேன். இப்போ என்ன பிள்ளை இல்லை,
என்ன நடந்தது?
என்ன பிள்ளை அந்த கிணத்துக்கு விழுந்து.
கிணத்துக்குள்ள விழுந்து அந்த கட்டில்லாத பிரச்சனையால்
ஓ என் பிள்ளை பாருங்க எல்லாமே எங்கே வேண்டி கொடுத்தாண்ணா, என்ன கேட்ட எல்லாமே வேண்டி கொடுத்தேன். அவ்வளோத்துக்கு எனக்கு கஷ்டம், கஷ்டம்தான் சாப்பாடு கஷ்டம்னா என் பிள்ளை என்ன ஒன்றுக்கு என்ன வேணுமென்னா நான் வேண்டி கொடுப்பேண்ணா,
காட்டுது இருக்கா
விளையாட்டு போட்டிக்கு இல்லை.
கஷ்டம்தாண்ணா.
ஆனால் படிக்காதெல்லாம் இந்த கேஜிஎஸ்ல இருக்கு.
புள்ள
குதிச்செடுத்ததுண்டா. இப்போ விழுந்து நிறைய நேரத்துக்கு பிறகு தான் தூக்கினதால
அவ்வளோ நேரம் இல்லை. புள்ள வந்து விழுந்த உடனே
இறந்துட்டேன். உங்களோட பிள்ளையா அந்த கிணத்துக்குள்ள விழுந்தது?
கள்ளி படிக்கிறேன், கள்ளி படிக்கல, என் புள்ள இல்லை. இப்போ போய் அங்கே போய் விறகடையெல்லாம் மாற்றிட்டு டவுனுக்கு நிற்கிறோம். அப்படி கோல் வருது, இப்படி இப்படி புள்ள கிணத்துக்கு விழுந்துட்டான். அவள் கேட்ட உடனே ஃபஸ்ட் கோட்டெல்லாம் புள்ள உருண்டு திரிஞ்சாங்க. மாதிரி நான் பிள்ளைய என் கை குழந்தை என் கையில் வச்சுக்கொண்டு என்னாச்சு அங்கே அம்மா எங்கட அம்மா விட்டு அது அப்படி தான் இருக்குது.
எந்த கிணத்துக்குள்ள விழுந்தது? பின்
3 தரம்
கிழமையில 3 தரம் வரும், கிழமை வரைக்கும் காசு இருக்கும், காசு இருக்கணும் அண்ணா.
காணுமா அப்படி அந்த 3 தரம்? அது சரி, காசு தேவை இல்லை.
வரும்போது அடிது மக்கி மண்ணோ
என்ன அடி மக்கி மக்கி மண்ணா இது கீழே ஃபுல்லு. அதாவது கீழே ஒருத்தர் இருந்தா தெரியாது போல என்ன தாண்டாலும் அந்த
தானே தெரியாது. பிள்ளை இந்த வாட்டை இருந்தபடி தான் அம்மாக்கள் தம்பி கண்டது.
ஏடா
தம்பி கண்டுட்ட உடனே குதிச்சுட்டு
இதுல இருந்து எப்படி எத்தனை மீட்டர் கணக்கில் சொல்லணுமெண்டா இவ்வளவு அடி அல்பமா இருக்கு.
சாப்பிடாட்டியும் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்து தான் மிச்சம் நாங்கள்.
சாப்பாடு இல்லாட்டி பிள்ளைகள் படிக்கிறதுக்கு முதலிடம் கொடுப்போம். அது ஒரு பிள்ளைகளுமே குறை இல்லைன்னா படிப்பு வந்து என்ன பிரச்சனைண்டா இங்கே வந்து டியூஷன் கிளாஸ் இல்லை,
இல்லை இல்லை என்ன மாதிரியும் இல்லை.
டியூஷன் கிளாஸுக்கு வெளியிடத்திலிருந்து வந்து நல்ல கிளாஸ் டீச்சர் அங்கே வந்து பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கணும், அவ்வளோதான்.
டியூஷன்
எந்த
வருவார். இதில் இடிச்சு கொண்டு தான் சைக்கிளில் வருவார். சின்ன
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு புதிய காணொலியில் சந்திக்கிறோம். மிக மகிழ்ச்சி. அதாவது நாங்கள் இன்றைக்கு எங்கடையில் ஒரு 2-3 வீடியோ தான் ஊர்களை காட்டி போட்டிருப்போம். அப்படி தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காரைநகரில் ஊரி இடத்துல நிற்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஊரிக்காடு என்று சொல்லினோம், ஊரிக்காடுன்னு சில பேர் சொல்லினோம்.
ஊரிக்காடா?
இங்கே முதல்ல வந்தனா நான் போய் பார்த்தீங்கன்னா ஊரிக்காடுன்னு சொன்னேன்.
ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா ஊரி என்று சொல்லினோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது 100ல் 80 வீதமான மக்கள் பார்த்தீங்கன்னா ஓலை குடிசை வீட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும். அதுக்காக நாங்கள் இப்போ ஹெல்பிங் பண்ணுறதுக்காக வரையில, ஹெல்பிங் கேட்கறதுக்காக வரையில இந்த ஊர் ஆக்களின் வாழ்க்கை முறை வந்து எப்படிப்பட்டதாக இருக்குது, அதாவது ஊரில் வந்து எப்படி வாழினம், தண்ணி வந்து காரைநகர்லேயே உண்மையிலேயே நிறைய பிரச்சனை தெரியும் தானே காரணம்.
ம்.
அப்போ அந்த தண்ணி பிரச்சனைகள் மற்றது
தண்ணி பிரச்சனைக்கு அந்தால ஒரு காரணம் சொன்னது அன்றைக்கு.
ஓ அந்த என்னென்னா நாங்கள் முந்தி காலத்தில் வந்து இந்த உரங்கள் யூரியாக்கள் எல்லாம் கண்டுபிடிக்கல.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா பசலையை விதைச்சி விதைச்சு தான் விவசாயம். அதற்கு நீங்கள் சொன்னால் தான் நல்லா இருக்கும்.
அது அவர் சொன்னவர் முந்தி இப்போ கிட்டத்தட்ட 50 வருஷங்களுக்கு முதல் இங்கே எல்லா வீட்டையும் ஓரளவுக்கு குடிக்கக்கூடிய தண்ணியில் தான் கிணறுகள் இருந்திருக்கு, நிலையில் இருந்திருக்கு.
ஓ இருந்தது.
அதுக்கு பிறகு இந்த மரங்கள் அழிப்பு, மற்றது இந்த புதிய ரசாயன பாவனைகள் தான் இந்த தண்ணியை வந்து குடிக்க முடியாத ஆக உவர்த்தன்மைக்கு கொண்டு வந்துட்டு, மற்றது வந்து ஆக ரசாயன பயன்பாடு மட்டுமில்லை, அவர் இன்னொரு காரணம் முக்கியமாக சொல்லியிருந்தார்.
யூரியாக்கள்,
கிணறுகளுக்கு வந்து முந்தி இறைக்கிற முறைகள் சொல்லியிருந்தார் நிறைய, துலா முறை, மற்றது அந்த இன்னொரு அந்த மாடு சுற்றி அப்படியான முறையில் இறைச்சவ மோட்டரை கொண்டு கிணத்துக்கு வச்சு பயன்படுத்த வெளிக்கிட்டோன்னே
துலாவோ அந்த அடியில் இருக்கிற நீரம் வந்து
அதோட குழாய் கிணறு
குழாய் கிணறுகள் வந்து அந்த தண்ணியை உறிஞ்சின விதம் வந்து தண்ணியை வந்து உவர்த்தன்மை ஆக்கிட்டு அதால் வந்து காரணரில் வந்து இப்போ வந்து தண்ணிக்கு உரிய அந்த பிரச்சனை இப்போவும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
பெரிய பிரச்சனை இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா காரைநகர் வந்து ஒரு தனி தீவில் அமைஞ்சிருக்கு, புன்னாலை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காரைநகர். இங்கே வந்து வேலை
இதை காரை தீவன்னு சொல்கிறது வேணா.
காரைநகர் தான்.
வாய்ப்புகள் வந்து சரியான குறைவு. அரைவாசி பேர் வந்து மீன்பிடி தொழிலை மட்டும் நம்பி இருக்கிறார்கள்.
அதோட பெருமளவு மக்கள் காரைநகரை விட்டு வெளியில போயிருக்கணும்.
வெளியேறிட்டினம், அதாவது வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கணும். அந்த மிஞ்சின அந்த போருக்கு பிறகு தங்களோட ஊர்றான் வேணுமென்று இருந்தார்கள் தான் இப்போவும் இங்கே இருக்கணும். அவன் வாழ்க்கை முறையை தான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே மூன்று பேரோட போவோம். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம்டா. இந்த ஊருக்கு வந்து முதல்ல என்ன பேர், ஒழுங்கான பேர்? சில பேர்கிட்ட கேட்டால் ஊரி காடுன்னு சொல்லினோம், சில பேர் ஊரி என்று சொல்லினோம். இந்த
ஊரி களபூமி காரைநகர், களபூமி காரைநகர்,
ஊரி களபூமி காரணர். சில அதில் கேட்க சில பேர் சொன்னால் ஊரி காடுன்னு சொல்லி
ஊரியன்னு சொல்லிப்பின்னு.
ஊரி காடுன்னு தான் சொல்லிவிட்டாங்க.
ஆ
சரி, ஓகே. இங்கே வந்தீங்கன்னா எத்தனை பேர் மொத்தமாக, அதாவது எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கணும்னு சொல்கிறீங்க?
இங்கே எத்தனை உடம்பு வரும்?
மொத்தமாக பார்த்தீங்கன்னா 750 குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கணும். அதில் வந்து இப்படி குடிசை வீடுகள் தான் நிறைய இருக்குது. என்ன குடிசை வீடுகள் இருக்குது.
ஓ, இங்கே குடிசை வீடு இருக்குது.
நாங்கள் முதல் தடவை வந்திருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்பிங் யூடியூபர் நிப்பாட்டி இருப்பேன் தெரியும் தானே உங்களுக்கு, பிரச்சனை நடந்த பிரச்சனை.
ஓ சரி, நான் பார்த்துருக்கேன். ஓ
அதால் பார்த்தீங்கன்னா நிறைய காலம் வராமல் விட்டேன் நாங்கள். இப்போ திருப்பியும் வந்திருக்கிறோம். ஒரு அக்கா ஒரு ஆள் ஃபோன் நம்பர் தந்தவா, அவாவுக்கு வந்து அடிக்கடிக்க எடுக்க இல்லை.
ஆ
இன்றைக்கு நாங்கள் வந்து அடிக்க தான் எடுத்தவா, அவள் வந்து வேறு இடத்துல நிற்கிறா. ஏதோ முருகன் சிலையோ அதுக்கு கிட்ட நிற்கிறான்ட்டு அந்த இடத்துக்கு வந்து எங்களால் போக முடியல.
அங்கே முன்னுக்கு இருக்குது.
இப்போ முதல் வந்து அன்னைட்டே நாங்கள் வந்திருக்கிறோம். பார்ப்போம் இந்த ஊர் வந்து எப்படி இருக்குது, இப்போத்தைய நிலைமையில் எப்படி இருக்குன்றது தான் இப்போ நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு ஹெல்பிங் ஒன்று செஞ்சிருப்போம் இந்த இடத்துல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்ப்போம். ஓகே,
மொத்தமானா இப்போ ஒரு பெரிய ஆள் ஒரு ஆளோட கதைச்சினாங்க. அவர் சொன்னவர் ஆரம்ப காலத்தில் 1980 1970கள் எல்லாம் இங்கே காரைநகரில் தண்ணி நல்லா குடிக்கக்கூடிய தண்ணியாக இருந்த வேண்டும், பெருசாக உப்புத்தன்மை இல்லையான்னு சொல்லியிருக்கிறார்.
வாங்க உள்ள வாங்க,
அப்போ
வாங்க.
உள்ள வாங்க.
உழைப்பும் பிரச்சனை இல்லை, எல்லாம் இப்போ இல்லை, தண்ணியும் இல்லை.
ஓகே. ம்
நாங்கள் என்னென்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுக்கு எனக்கு இன்றைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு தான் வித்தியாசம்.
இங்கே தண்ணியெல்லாம் வீட்டை வந்து
ம்
வந்து நாங்கள் ஒரு பெரிய தொழில் செய்யறதில்லை, ஒரு சும்மா நோம்பலை இதை வேண்டாம் அவ்வளோ அது இறால். இப்போ கறிக்கே இறால் இல்லாத நிலைமையில இருக்கு.
ம்
இங்கே இந்த ஊருண்ட பிரதானமான தொழில் வந்து இது ஒன்று,
இறால்
கடத்தல்.
அதாவது மீன்பிடி,
இறால் இறால்
கடத்தல்
கடல் தொழிலாம் இந்த
கடல் தொழிலாளர்.
இறால் இறால் பிடிக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு இப்போ கிட்டடியில் அந்த 2020ஆம் ஆண்டு பொருளாதார தடை விதிச்சா பிறகு ரணில் என்ற ஆட்சி காலம் கொஞ்ச நாள் இருந்ததானே, அவற்றை ஆட்சி காலத்தில் இருந்ததை விட உங்களுக்கு இப்போ இருக்கிற என்பிபி எங்கட என்ன பேர் அவருக்கு, அனுரகுமார என்ற இப்போ இந்த கால ஆட்சி முறை உங்களுக்கு ஓகேயா இருக்கும்.
என்பிபி அனுரவம்.
உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான
அதாவது உங்களுக்கான உதவிகள் வந்து கிடைத்து கொண்டிருக்குதோ?
எங்களுக்கு இருந்த மாதிரியே தான் இருக்கு.
எங்களுக்கு உள்ளது, எங்களுக்கு
எங்களுக்கு உள்ளது உள்ளதுதான்.
ஒரு மாற்றம் அந்த மாதிரி.
கடத்தொழிலால் பாதிக்கப்பட்டு இல்லை காற்றடிக்கு மழை பெய்யுது தொழில் இல்லைன்ட்டு அந்த நஷ்ட ஈடும் ஒன்றும் இல்லை.
நாங்கள் ஒன்றுமே இல்லை.
விவசாயிக்கு அழிஞ்சோடனே ஓடி போய் கொடுக்குறாங்க, அழிஞ்சு போச்சு வெள்ளம் வந்து அள்ளி கொண்டு போடுது.
ம்
எங்களோட பக்கம் வந்து ஜிஎஸ்ஆர் வந்து வெள்ளம் வந்தாலும் சரி காற்றடிச்சு பணம் விழுந்தாலும் சரி வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க, எட்டி பார்க்க மாட்டாங்க.
இதுக்குள்ள இந்த 3 பிள்ளைகளும் இருந்தாங்க. இதுக்குள்ள வெள்ளம் வந்து இந்த சிவரெல்லாம் விழுந்து போச்சு.
அப்போ நாங்கள் என்ன செய்கிறது?
ஆ
இந்த அதெல்லாம் விழுந்து வைப்பான் இதாச்சுண்ணா
எங்களை ஊரை விட்டு காசு உள்ளவன் ஊரை விட்டு போகிறான், காசு உள்ளவன் நானுங்க எங்கேயும் இருக்கலாம்.
ஓ ம் நீங்கள் பூர்வீகமாக இங்கே கார்னரில் ஊரிலே வாழ்கிறீங்க.
நாங்கள் இதுதான் இப்போ பிறந்த இடம், இனி சாகிறதும் இதுதான்.
இப்போ வரைக்கும் வேலை என்ன ஐயா செய்து கொண்டிருக்கிறீங்க
பிரச்சனை
கடல்
இப்பத்திய வேலை?
எல்லாருமே கடல் தொழில்
கடல்
எல்லாரும் கடல் தொழில்,
செய்கிறீங்க.
தான், கடல் தான் எங்களுக்கு ஒரு சீவியம்.
ஆனால் இப்போ உங்க
வேறு கூலி வேலை அதுகளுக்கு அது
மேசன் வேலை, தச்சு வேலை அப்படி.
நாங்கள் போகிறோம். நாங்கள் இப்போ கடலில் தொழில் இது இல்லாமல்
வேலை இருந்துட்டு போகிறோம்.
அடுத்த அடுத்த சந்ததிக்காரர் வேற வேலையில போயிடுமாம்.
போய் நான் என்ன
இவ
முதல்ல அந்த கடல்
செய்கிறது?
பிறந்ததுல இருந்தே
இல்லை.
தொழில்
எங்கிட்ட வந்தோன்னா இப்போ போட் இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது, சகலதும் இருக்குது.
அதே வேலையில. ம்
பெரிய கடல் செய்கிற நாங்கள் எல்லாமே இருக்குது. எங்களுக்கு வந்து மண்ணெண்ணெய் விலைக்கு வந்து தொழில் செய்து எங்களுக்கு கட்டாது.
தொழில்கள் இல்லை.
இப்போ நாங்கள் வந்து நியமான கிலோமீட்டர் போகணும்.
ஓ
மற்ற தங்கு தொழில் கக்கடை தீவெல்லாம் நாங்கள் நின்று வந்து இப்போ வந்தவங்க தம்பியாக்கள் எங்களுக்கு கட்டாது.
அது எங்கே இருக்குது?
கக்கடை தீவு வந்து யூடியூப்பில்
கச்சதீவு.
திருக்க எங்கே
இல்லை கச்சத்தீவு, இது நெடுந்தீவு, கச்சத்தீவு, இரணத்தீவு அதுக்குள்ளே இப்போ இது இருக்குது.
மன்னாருக்கு மன்னாருக்கு
ஓ அங்கே தங்கி நின்று.
தங்கி நீங்கன்னா தண்ணி வசதி இங்கே இப்போ எங்கட ஊரை மாதிரி தான் தண்ணி இங்கே காசு கொடுத்து அடிக்கலாம், அங்கே காசு கொடுத்து அடிக்கலாம், நாங்கள் தான் கொண்டு போகணும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அப்போ அங்கே வந்து நாங்கள் மாதக்கணக்கு தங்கி இருக்கணும்.
அதே நாங்கள் இப்போ ஒரு 5000 செலவழித்து தொழில் எடுத்தால்
தண்ணி சாப்பாடு சாமான் எல்லாம் கொண்டு
ம்
அந்த 5000 திருப்பி கொடுப்போம் வேண்டி இல்லை.
நாங்கள் இப்போ எங்களோட போட்டு
ஆ ஓகே ஓகே.
அப்படியான ஜீவியத்தை நாங்கள் ஏன்னா 5000 பொருளை போட்டால்
இன்ஜினுக்கெல்லாம் பொறுமதி ஒரு 7 லட்சம் ரூபா, 10 லட்சம் ரூபா போட் இன்ஜின்
ம்
வயிற்றுக்கு தான் முளைக்கிறோம்.
மட்டும்.
ம்
இனி வந்து எங்களோட தொழிலெல்லாம் போட்டு ஒரு 15-20 லட்சம் எங்கள்கிட்ட இருக்குது.
இந்த அந்த பொருளை 5000 வச்சுட்டு எடுப்போம் அப்படியான நம்பிக்கை இல்லை.
ஆனால் வந்து அந்த தொழிலுக்கேற்ற உழைப்பு இல்லை.
முந்தி உழைச்சாங்களா 5000 செலவழித்து எடுத்தோமோ நாங்கள் ஒரு மாதத்துக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபா தொழில் அந்த சீசனுக்கு மாரியிலேருந்து பங்குனி மட்டும் இறால் சீசன்.
ம் உழைக்கலாம். ம் ம்
அப்போ எங்களுக்கு அதுக்குள்ள நிறைய உழைப்பு. அதுக்குள்ளே நாங்கள் தொழிலை எங்கே தான் கடன்பட்டு எதை எடுத்தாலும் நாங்கள் உழைக்கிறோம், அந்த கடனையும் கட்டிடுறோம்.
உழைச்சிடும்.
எங்களுக்கு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் மிஞ்சும். இப்போ அந்த பொருள் போட்ட பொருளும் எடுக்கலாது.
ம் ம்
ம்
இப்போ தண்ணிக்கு போட்டாலும் ஓரளவுக்கு எடுக்கலான்னு, மண்ணுக்கு போட்டால் எடுக்கலான்னு சொல்கிறேன். இப்போ தண்ணிக்கு போட்டாலும் எடுக்கலாம், மண்ணுக்கு போட்டாலும் எடுக்கலாம்.
அதோட இப்போ பிரச்சனை என்னென்னா, இப்போ எங்களோட அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எங்களோட பிரதேச சபை ஆட்களாக இருந்தாலும் சரி, விவசாயத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை உங்களோட மீன்பிடிக்கு கொடுக்கல.
கொடுக்கவே இல்லை
இப்போ அந்த புதிய அமைச்சர் ஒரு ஆள் வந்தவர் இல்லை, மீன்பிடி அமைச்சர்,
எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதை
கடல் துறை
அதான்
கடல்துறை அமைச்சர்.
அண்ணாச்சி.
நாங்கள் இன்னும் ஒரு அமைச்சர்
இப்போ என்ன பிரச்சனைன்னா இப்போ
உங்களுக்கு ஒரு முடிவான தீர்வு ஒன்று கிடைக்கவே இல்லை இன்னும். ஆனாலும் உங்களுக்கு உங்களோட தொழிலையும் செஞ்சு கொண்டு இங்கே தன் செலவுகளையும் ஈடு பண்ணுற அளவுக்கான வருமானம் உங்களோட தொழிலில் இல்லை.
அதான் இப்போ முந்தி உழைக்கிறாங்களோ இப்போ வருமானத்தை நாங்கள் எதிர்கொள்ளலாம்.
அந்த
ஏன்னா அப்படியான நிலைமையில இருக்கோம் நாங்கள்.
எத்தனை ஐயா மொத்தமாக அந்த ஓலை குடிசையால் கட்டின வீடுகள் இருக்குது இங்கே?
இப்போ
மொத்தமாக வீடுகள் எத்தனை இருக்கும் இல்லாமல் சேர்த்து அந்த கல் வீடுகள் சில சில இடங்கள்ல இருக்குதானே இந்த ஊர்
கல்லூரெல்லாம் இருக்குன்னா இந்த குறிப்பிட்ட ஆக்கள்லாம் இது போட்டோம்.
ஆனால் வீடுகள் கட்டி சில வீடுகள் பார்த்தீங்கன்னா ஆட்கள் இல்லை.
ஆக்கள் இல்லை. அதானுங்க இப்போ வசதியை கண்டோன்னே
அதாவது வீடு கட்டுற அளவு வசதி இருக்கிற ஒருத்தரும் இங்கே இருக்க விரும்புகிறேன் இல்லை.
வெளிநாட்டுக்காரர் வந்து வீடுகளை வாங்கி விட்டுட்டு அங்கே தங்குற இடத்துக்கு இல்லை.
ம்.
இனி இல்லை கஷ்டப்பட்டவன் தான் அந்த ஊரோட இருக்கு.
இது வந்து உங்களோட ஊரில் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்தில் ஃபுல்லாக பரவலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்திலே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே சாகணும்னு இருக்கிறவங்கெல்லாம் குடிசையிலையும் அங்கேயும் இந்த வெள்ளத்தில் அடிபடுவான். வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் எல்லாம் வீடை கட்டி விட்டு விட்டு சும்மா விட்டுட்டு போயிடுவேன்.
வீட்டை வாங்கி விட்டுட்டு வெளிநாட்டுக்குள்ள போய் தங்கிடுவாங்க.
அதான் காசு கூட்டினா எங்கேயும் போகலாம் தான், நாங்களும் போகலாம். இப்போ காசு இருந்தால் எங்களுக்கு என்ன கொழும்பில் எங்கேயும் போயிருக்கலாம். ஏன் என்ன நாங்கள் எங்களுக்கு ஏற்ற இடத்துல இருக்கணும். நாங்கள் எல்லாத்தையும் பார்க்க தரோம். ஒரு வாடகைக்கு வீடு எடுத்தால் அதுக்கு ஏற்ற இனி எங்களோட போக்குவரத்து செலவு. அப்போ நாங்கள் இனி ஒரு மீனை அங்கால போய் மீனை வாங்குறேன்னா அவ்வளோ காசு. நாங்கள் அன்றைக்கு இன்றைக்கு உழைக்கிறது ஒரு கறி எடுத்தாலும் எங்களோட இந்த அங்காளியாக்கள் 2000 காசை கொடுத்து வாங்க நாங்கள் சாப்பிட்றோம்.
ம்
இந்த வேலைக்கு இல்லாமல் போனால் விடுவாருவோம்.
நான் படிக்கலை,
அவன் வந்து
ம்
நான் படிக்கலைன்னா கூட என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு தான் நான் என் பிள்ளைய நீங்கள் பார்ப்பீங்க.
ஒழுங்குமுறைக்கு நாங்கள் எல்லாம் கொடுக்கத்தானே வேணும்.
என் பிள்ளைய வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்க எல்லாமே வண்டி கொடுத்தாண்ணா, கேட்குற எல்லாமே வண்டி. ஆனால் கஷ்டம், நான் போடுறதுக்கு வாட்டை கூட இல்லாமல் எல்லாமே வண்டி கொடுத்தேன். இப்போ என் பிள்ளை இல்லை, கள்ளி படிங்க கள்ளி படிங்க இல்லை, என் பிள்ளை இல்லை.
உங்களோட பிள்ளையா அந்த கிணத்துக்குள்ள விழுந்தது?
இப்போ வார இப்போ 45 21 என்ன இந்த அதில் இருக்குது அந்த பேர் இருக்கு.
படம் இருக்கா அந்த பிள்ளைங்க?
எந்த பிள்ளை இல்லை, என் பிள்ளை வந்து
அது வந்து என்ன பிரச்சனை? என்ன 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 நடந்தது
கிணத்துக்கு விழுந்து.
கிணத்துக்குள்ள விழுந்து அந்த கட்டு இல்லாத பிரச்சனையால?
ஓ என் பிள்ளை வேணும் எல்லாமே எங்கே வேண்டி கொடுத்தாண்ணா, என்ன கேட்ட எல்லாமே வண்டி கொடுத்தேன். அவ்வளோத்துக்கு எனக்கு கஷ்டம் கஷ்டம்தான், சாப்பாடு கஷ்டம்னா என் பிள்ளை என்ன ஒன்றுக்கு என்ன வேணுமென்னா நான் வேண்டி கொடுப்பேண்ணா,
காட்டுறது இருக்கா காசு?
விளையாட்டு போட்டிக்கு 1000 ரூபா 1000 ரூபா பள்ளிக்கூடத்துக்கு
கஷ்டம் தாண்ணா. ஆனால் புள்ள படிப்புமா அப்படி தாண்ணா. இப்போ டியூஷனுக்கு முதல் முக்கியம் புள்ள கிளாஸுக்கு தூர போகணும் அப்படின்னு சொல்லிச்சு. சரி கிளாஸுக்கு போகணும், அப்பா வேறு சைக்கிள் ஒன்று பண்ணி அப்பா அது சின்ன சைக்கிள் பழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சு.
இங்கேருந்து குட்டிகளை வீட்டெல்லாம் போகிறோம்.
அப்போ உடனே போயேன்னா
வீடு வரைக்கும் அந்த படித்த
இங்க இருந்து எவ்வளோ தூரம் கிளாஸ்?
அந்த குட்டிகளை எத்தனை கிலோமீட்டர் வரும்?
பிள்ளைகள் தான் சொல்லிக் கொடுக்க அங்கெல்லாம் முடியாது. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து
குட்டிகளுக்கு இங்கே டியூஷன்
3 கிலோமீட்டர் வரும்.
2
2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வந்து புள்ள 9 வயசு அண்ணா.
2-3 கிலோமீட்டர்.
அதை பார்த்தா சின்ன புள்ள தான்.
ஆ
அப்போ அவன் வந்து சைக்கிள் கேட்டார். அப்போ நான் தொழிலுக்கு போயிட்டு வந்தேன், தங்க பெரிய தொழிலுக்கு. நாங்கள் 3 அண்ணன் தம்பி தான் செய்கிறோம் தொழில், பெரிய தொழில்.
ஆ
அவன் வந்து ஆளுக்கு 50 50 தான் மிஞ்சினேன். மண்ணெண்ணெல்லாம் ஓடி ஒரு மாதம் தொழில் செய்து 50 50 தான் மிஞ்சினது. முதல் அடுக்கையில் இந்த லாபம் வந்ததானே எங்களோட தொழில் போட்ட முதல் எடுக்கையில் போட்ட முதல் 1.5 லட்சம் விலை கட்டின அண்ணா.
லாபம் வந்தது 1.5 லட்சத்தில்
இப்போ ஒரு 4-5 லட்சத்துக்கு இப்போ நாங்கள் அதுக்கு மேலே தண்ணி செலவு, மற்றது எண்ணெய் எல்லாமே சேர்த்து அது கணக்கு இல்லை.
சாப்பாடு செய்யும்.
இப்போ நாங்கள் போட்டது செலவு இல்லாமல் ஆளுக்கு 50 50 40 40 மிஞ்சினது. மிஞ்சினா அந்த காசை கொண்டு வந்து தந்தார் தம்பி, கொண்டு வந்து தந்தவர் கொண்டு வந்தார். அப்போ விவசாய சைக்கிள் தாங்க அப்போ அடுத்துண்டு உடனே போய் சைக்கிளை பண்ணி கொடுத்தேன். புள்ள படிக்கிறதுக்கு கேட்குறாங்க, புள்ள நான் படிக்கலை.
அது வந்து நீங்கள் வீட்டில் இல்லாத நேரம் நடந்ததா அந்த சம்பவம்?
ஓ நான் சைக்கிளை எடுத்து கொண்டு வந்து விட்டுட்டு திருக்கேஸ்வரம் போயிட்டு
ஆ
அது போய் நான் இதில் ஓடைக்கு விறக்கட்டை உடஞ்சிட்டு, அப்போ அதுக்கு வந்து புரண்டி இருக்குன்னு சொன்னோம்.
ஆ
அப்போ அந்த சைக்கிளுக்கு புரண்டி இருக்குன்னு அந்த கால் பண்ணி சொன்னேன், இப்படி சைக்கிள் விறக்கட்டை உடஞ்சிட்டுதுன்னா இப்போ கொண்டு வாங்க தம்பின்னு சொன்னேன். அப்போ அடுத்த நாள் நான் வீட்டுக்காரையும் 2 பேரும் போயிட்டோம். போய் அங்கே போய் விறகடையெல்லாம் மாற்றிட்டு டவுனுக்கு நிற்கிறோம். அப்படி கோல் வருது, இப்படி இப்படி புள்ள கிணத்துக்கு வந்துட்டாங்க. அவள் கேட்ட உடனே ஃபஸ்ட் கோட்டெல்லாம் ஃபுல்லாக உருண்டு திரிஞ்சாங்க. மனுஷன் நான் பிள்ளைய என் கை குழந்தை என் கையில் வச்சுக்கொண்டு என்ன செய்கிறேன்னே தெரியலை.
ஆ
இப்படி வாரான்ட்டு அப்படி வந்து சேர்ந்தேன். இப்போ இந்த செலவு காசு இல்லைன்னு போட்டு தான் கூலி வேலைக்கு போனாங்க. எல்லாருமே கூலி வேலை, மூணு அண்ணன் தம்பி தான்.
நான் முதல் முதல் வந்தேனா நான் போய் அவாண்ட பிள்ளைன்னு தெரியும்.
நான்
அப்பா
கடத்தொழிலால் வந்தேன்னா எங்களுக்கு சரியான உழைப்பண்டு இல்லை. ஏன்னா இப்போ மழை காலத்துலேயே சரி ஓரளவுக்கு உழைச்சிடலாம். வாரதுக்கான நாங்கள் சில உழைக்கிற 15,000 போட்டோம்னா 15,000 வராது. சில நேரம் ஒரு ரூபா காசுமே இல்லாமல் வரும். வீட்டை வந்து பேச்சு தான் பண்ணுவோம். எங்கே மண்ணெண்ணெய் அடிச்சிங்க, அதை எடுத்தீங்க, இதை எடுத்தீங்க, வீட்டை காசை கொண்டு வாண்டா இங்கே என்னத்தை கொண்டு வர்றது, என்னத்தை ஒன்றுமே சொல்ல வழி இல்லை.
பிள்ளைகளோட விளையாடி கொண்டு கேட்க நடந்ததா? ஆ
இது தனியாக
தனியாக பிள்ளைகளெல்லாம் நித்திரா போயிட்டு இருக்குது.
தனியா
எனக்கு ரெண்டாம் மாதம் நித்திரா போயிட்டு.
உங்களோட வீடு இதா?
இது எந்த வீடு என்னாச்சு?
எந்த கிணத்துக்குள்ள விழுந்தது?
அங்கே அம்மா, எங்கட அம்மா வீட்டு அது அப்படி தான் இருக்குது.
ஆ பின்
இல்லை, ஆனால் படிக்காதெல்லாம் இன்றைக்கு ஹெச்ஓசியில் இருக்குது.
புள்ள சொல்லுவா அப்போ பெஞ்சில் இல்லைன்னு சொல்லுவார்.
ஆனால் எழுத தெரியாத ஹெச்ஓசியில் இருக்கிறோம். அறிவு முடிய படித்தவங்க எல்லாம் வீட்டில் இருக்கு.
சாமத்தில் ஒழும்பி சொல்லுவார் பெஞ்சில் இல்லைன்ட்டு.
மேச கலைஞர் பிடிச்சவங்க
அந்த நேரம் போய் அவர் வந்து சாமத்தெல்லாம் பெறுவார் 12 1 மணிக்கு. அவரு தங்கச்சின்னு மனுஷன்.
அவர் உங்களோட தம்பி? ஆ
அப்போ அவருக்கு கோல் அடிக்க மச்சான் பெஞ்சில் இல்லாம அவர் உடனே வேண்டி கொண்டு வருவார். அப்படித்தான் நாங்கள் அந்த ஒரு என்ன சவரங்களை சாப்பிட இல்லாட்டி பிள்ளைகள் படிக்கிறதுக்கு முதலிடம் கொடுப்போம்.
நாங்கள் படிக்க இன்றைக்கு சாப்பிட படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்து தான் மிச்சம். நாங்கள் பள்ளிக்கூடம் எல்லாம் வாங்கி தான் கொடுக்கணும்.
அது ஒரு வேற ஆட்கள் என்ன மாதிரி சொல்லி நாங்களும் வந்து அப்படித்தான் படிக்க ஒரு பிள்ளைகளுமே குறை இல்லைன்னா படிப்பு வந்து என்ன பிரச்சனைன்னா இங்கே வந்து டியூஷன் கிளாஸ் இல்லை இல்லை புள்ள வந்து ஒரு நாளைக்கு அங்கே ஒரு 5 நாள் போகும், அங்கே சரியில்லைன்னு ஓட்டு இங்கே ஒரு அப்போ இங்கே போகணுமென்ற சொல்லி அதை தான் கூட்டிக்கணும்.
இல்லை இல்லை, என்ன மாதிரி வந்து இல்லை நடந்தது வந்து
அவையெல்லாம் கூட்டிக் கொண்டு போகிறேன், நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிறேன். நான் வந்து தொழில் தொழில் அந்த கணக்கில் இருக்குது.
தொழில் தொழில்.
அப்போ என்ன மனசுக்கு ஊரை பற்றி தெரியும் அவ ரிங்கோ.
ஆ
அப்போ அவாக்கும் இது எப்படி தெரியாது, அவங்க தான் கூட்டிக் கொண்டு வர்றாரு. அவன் இவன் சொல்கிறாரு, அவன் சொல்கிறான், அதை அங்கே கொண்டு போய் விட தெரியும்னு சொன்னால் அவர் கொண்டு போய் விடணும். கொண்டு போய் காட்டி அவ பிள்ளைய சேர்த்து விட்டால் டியூஷன் பிரச்சனை.
எங்களுக்கு ஊருக்குள்ள டியூஷன் கிளாஸ் பிள்ளைகளுக்கு வெளியிடத்துல இருந்து வந்து நல்ல கிளாஸ் டீச்சர் அங்கே வந்து பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கணும், அவ்வளோதான்.
ஆ
இந்த டியூஷன் இல்லாம பள்ளிக்கூடம் விட்டு வந்து குழந்தைகள் விளையாடுதுகள், அங்கே எங்கே திரியுதுகள்.
புள்ள ம்
டியூஷன் தூரி என்றா குழந்தைகள் நேசரி படிக்கிற குழந்தைகள் போகாது. முதலாம் ஆண்டு பிள்ளைகள்லாம் திரும்பி டியூஷன் போகாது. அம்மா அப்பா அடிச்சு தான் நாங்கள் மோட்டர் சைக்கிளையும் சைக்கிளையும் கொண்டு விடணும்.
எந்த பிள்ளைலாம் நீங்கள் சொன்னால் நம்புறீங்க ஐயா, வருவார். இதில் இடித்து கொண்டு தான் சைக்கிளில் வருவார்.
எந்த மகன்லாம் படிப்பு டியூஷனே போகாது போகிற அளவுக்கு
சின்ன சைக்கிள் ஒன்று இருந்தார். இந்த கதவை இடித்து போட்டு தான் வருவார். வந்துட்டு சாப்பிட மாட்டார். பள்ளிக்கூடத்தை சாப்பிட்டா அங்கே பள்ளிக்கூடத்துலேருந்து கோல் வரும் வேறு சாப்பிடையில டீச்சர் மேலே எங்களை சொல்லுவேன், ஏன்டா அவர் நல்ல கெட்டிக்கார புள்ள, எங்களுக்கு கோல் அடிப்பா, வேறு சாப்பிடையில, முட்டை சாப்பிடல, அது சாப்பிடல, குழப்படி எப்படி சொல்ல வேறு செய்ய இந்த சாப்பிட இல்லாததான் சொல்லுவார்.
செய்யாதான்.
அவர் கோல் பண்ணி வந்து உள்ளே வந்து பேக்கை தூக்கி போட்டுட்டு விரிச்சை திறந்து பார்ப்பார். விரிச்சை திறந்து பார்ப்பார். அதுக்குள்ளே ஒன்று விரிச்சி கிடக்கு என்னதுக்காக நாங்கள் மீன் போடுறதுக்கு தான் எடுத்தது. விரிச்சிக்கு ஒன்றும் இல்லை, சும்மா திறக்கிற கடமைக்கு திறந்து பார்ப்பார்.
ஆ டீ
இடம் கிடக்கா அப்படியே திறந்து பார்த்துட்டு மழை வந்து முகத்தை கழுவார். நான் பிள்ளைய கிணத்தடிக்க விட்டுறேன் இல்லை என்னாச்சு. இதில் வந்து டேங்க்லேயே தண்ணி அடித்து நான் சொல்லுவேன், நீங்கள் எப்படாவது பாருங்க பிள்ளைய கழுவி கிணத்து பக்கம் விடாதுங்க அப்படி இருந்தால் சொல்லி நான் தொழிலுக்கு போவேன். நைட்டில் போனாண்டா விடிய வருவேன், இல்லை மாதக்கணக்காக போய் நிற்கிறேன் நாங்கள் சொல்லிட்டு போவேன். உடனே வந்து ஒரு அரை மணி ஒரு மணி எனக்கு புள்ள உடனே கிளாஸுக்கு வந்து எங்கேயாவது புதுசாக சொல்லி கொடுக்கணுமென்னா அங்கே போயிடும்.
ஆ
அதுதான் படிப்பில் நீட்டாண்ணா.
பார்க்கலாம் அந்த கிணறு இருக்கும்
ஓ வாங்க பார்க்கலாம்.
பாருங்க பாவம். அதாவது மெயின் பிரச்சனை என்ன, அந்த கிணறு கட்டு இல்லாதது, மற்றது அந்த தண்ணி பிரச்சனை.
ஆ எல்லாம் அப்படி எல்லாம் தண்ணி இங்கே அவங்க இப்போ தண்ணி இல்லாமல் இருக்குது.
எல்லா இடமும் அப்படித்தான் கிடக்கு.
தண்ணி எடுத்துக்கிட்டு.
தண்ணி
ஆ அந்த இதில் இப்போ கோன் அடிச்சது
ரோஸ் எல்லாம் இருக்குது.
இங்கே பிசி
இப்போ இதுக்குள்ள இங்கே
உடனே காசு கொடுக்கணுமா இல்லை?
பிசி மற்றது பிரைவேட்டு
மற்ற ஒவ்வொரு நாளும் தண்ணி வராது.
ஆ வா வா.
பான்மேக்கர் இருக்காரு மற்ற காரை வச்சுருக்காங்க. மூன்று பாறை மூன்று இப்போ ஒன்று தான்.
ஆ கிழமையில வந்தேன்னா எத்தனை தரம் தண்ணி வரும் உங்களுக்கு?
எத்தனை ஆறு?
மூணு
கிழமையில 3 தரம் வரும். கிழமை வரைக்கும் காசு இருக்கும்.
காணுமா அப்படி அந்த 3 தரம்?
காசு இருக்கணும் அண்ணா.
அது சரி, காசு தேவை.
இது வரும்போது காசு இருக்காது.
அப்படி நீங்கள் அடிக்காமல் விட்டுக்கிறீங்களா கிழமையில வேறு?
இங்கே தண்ணி இல்லாதான் நான் இருக்கிறேன்.
இப்போ அடிக்க இல்லையா நீங்கள்?
இப்போ தண்ணி இப்போ அடிக்கிறது தான். இப்போ
குதிச்சு எடுத்ததுண்டா இப்போ விழுந்து நிறைய நேரத்துக்கு பிறகு தான் தூக்கினது ஆளை.
அவ்வளோ நேரம் இல்லை. புள்ள வந்து விழுந்த உடனே இதாகிட்டு.
இறந்துட்டான்.
ஏன்னா அவர் கொஞ்சம் எல்லாம் செய்வார். சைக்கிள் எல்லாம் பெரிய சைக்கிள் எல்லாம் ஓடுவார்.
ஆ பாப்பா இருக்கா கிணத்துனா? இப்படி கிணறா? இதுதான் கிணறா?
சரியான ஆள்.
அடா.
கிணத்தடிக்கே போக மாட்டார்.
ஆ அட, ஏதோ ஒரு தேவைக்காக தான், தேவைக்காக தான்.
ஓ இவர் அந்த டாய்லெட்டுக்கு தான் போன முடியும். சரியான ஆள் பண்ணாச்சு.
ஆ
நான் இது ரெண்டரை பாகம் 3 பாகம் அடித்து மக்கி மண்ணோ
தெரியவே இல்லை. என்ன அடி மக்கி மக்கி மண்ணா இது கீழே ஃபுல்லாக. அதாவது கீழே ஒருத்தர் இருந்தால் தெரியாது போல என்ன தாண்டாலும் இந்த.
தானே தெரியாது. பிள்ளை இந்த வாட்டை இருந்தபடி தான் அம்மாக்கள் தம்பி கண்டது.
அடா,
தம்பி கண்டுட்டு உடனே குதிச்சுட்டு
இதுலேருந்து எப்படி எத்தனை மீட்டர் கணக்கில் சொல்லணுமெண்டா இவ்வளவு அடி ஆல்பமாக இருக்கு.
குதிச்சா கடைசி 16 20 அடிக்குள்ளே வரும்.
ஆ அப்படி ஆல்பமான என்ன இதில் மெயின் பிரச்சனையே இந்த கட்டு கட்டாதான்.
ஏண்டாண்ணா
நீங்கள் வந்து ஒரு இந்த ஊரில் ஒரு இடத்துலையுமே கட்டு கட்டையில்.
இல்லை ஒரு கடை என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அப்புறம் இப்போ வந்து வசதி பற்றாக்குறை, இப்போ வசதி பிரச்சனை.
ம் அது சரிதான். அந்த
இப்போ இந்த கிணறு கட்டுறதுக்குன்னாலும் எவ்வளோ காசு முடியும் அண்ணா சொல்லுங்க.
நான் முதல்ல பார்த்தேன், அதுலேயுமே ஒரு கிணறு கிண்டி போட்டு விட்டு கிடந்தது.
ம்
ஏனென்றால் அது இந்த கிண்ட மிச்சம் கிண்ட முடியாத நிலையில் நிற்கிது.
இப்போ நான் இப்போ கிணறு கிண்டுறதுக்கு காசு இல்லை. எனக்கு இப்போ மனுஷன் வீட்டுக்கார சொல்லுவேன், கிணத்தை மூடு நீ, என் பிள்ளை கிணத்துக்காக தான் வந்தது. இப்போ இருக்கிற பிள்ளையாவது காப்பாற்றணும். நீ கிணத்தை நீ மூடாட்டி நான் தொழிலுக்கு போன அப்புறம் நான் மூடி போடுவேன் கஞ்சில் கொட்டியன்னு சொல்கிறேன்.
அது பிறகு
இது கொஞ்சம் தண்ணி வற்றிட்டு தானே.
ஆ அந்த வெள்ளையாக இருக்கிற இடம் மட்டும் நின்றுருக்கா.
தண்ணி அந்த பச்சை இது இருக்குல்ல, அங்கே ஒருக்க தண்ணி இருந்தது.
மக்கி மண்ணும் தானே பார்த்தா குறைக்கு
மேக்சிமம் மற்ற புள்ள வந்து விழுந்த விதம் புள்ளையாக இருக்குது.
கட்டு இல்லாததான். நாங்களே இப்போ இறங்கினா ஒரு கதைக்கு ஒழும்பில்லை அது மேலே அவ்வளோத்து அந்த கட்டு இல்லாத சைட்டில்.
ம் அதான் நான் எல்லாத்தையும் பழகி கொடுத்தேன். நீச்சலும் பழகி கொடுத்தேன் பிள்ளை. காலாஷ்டம் அப்படி தானே. கிணத்தடிக்க வராத புள்ள நான் குளிக்க வாயாண்டா வராது. நான் ஒரு வட்டால வச்சு தான் தண்ணி அள்ளி கழுவுவான் வீட்டுக்காரு. கிணத்தடிக்கு வாயா குளிப்போம்னு சொன்னால் குளிரண்டா பயம், குளிக்கிறண்டாலே பயம்.
அடா உப்பு தண்ணி என்ன இது?
சரியான உப்புறங்க கடத்தண்ணி மாதிரி. நான் என்னது இந்த பாத்திரம் கழுவுறது டாய்லெட்டுக்கு மற்ற இதில் வந்து ரெண்டு வாளி குளிச்சுட்டு ரெண்டில் நிறைய குளிப்போம். சூடு பறங்கி மட்டும் குளிப்போம்.
நல்லதான் இப்போ இந்த நல்லதான்.
குளிச்சு போட்டு நல்லா தண்ணியில் வந்து ஒரு ஒரு 10 லிட்டர் வாளி 10 லிட்டரும் கூடிடும். அதை எடுத்து
உங்களுக்கு வேணா இந்த இடத்த விட்டு வேறு இடத்துல போயிருக்கிற மாதிரி ஒரு ஆசையும் பெறையில்லை இந்த தண்ணி பிரச்சனையால?
அண்ணா தண்ணி பிரச்சனையால் என்ன எங்களோட வீட்டுக்காரருக்கு வந்து இங்கே இவ்வளோ தண்ணியாக இருக்குது.
ஆ.
பார்த்தீங்க அவ வந்து தண்ணிக்கவே பஞ்சம் இல்லை. தண்ணியெல்லாம் தேவையாக கிடக்கு. வீடும் இருக்கு அண்ணா வேண்ட வீட்டை. எனக்கு வந்து சொந்த ஊரை விட்டுட்டு போய் வேறு இடத்த தொழில் செய்கிறதுக்கு
உண்மையில் அந்த ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குண்ணா. அந்த சொந்த ஊரை விட்டுட்டு போகிற
சொந்த போகிறதுன்னா ஒரு முடியுமாண்ணா?
ஆனால் எனக்கு சொல்ல போனால் தண்ணி நான் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாளைக்கு 1.5 லிட்டர் தண்ணி கிட்ட குடிப்பேன்.
ஒரு ஒரு மாதம்
இப்படி
தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. தண்ணி எப்படியா
குடிக்கிற தண்ணி கணக்கு பார்க்குறது, நான் குளிக்கிற தண்ணிக்கே கணக்கு பார்க்குறது இல்லை.
குளிக்கிற அதான் நீங்கள்
அதுதான் சொல்கிறேன், அந்த தண்ணி இப்போயே இதில் நிற்க தண்ணி விடாது சரியா. ஆனால் இங்கே அந்த தண்ணி பிரச்சனையே எவ்வளோ காலமாக இருந்து கொண்டிருக்கு என்ன
தண்ணி பிரச்சனை என்னன்னா
தண்ணி இப்போ பிரச்சனைக்கு இப்போ கொண்டு வந்து பவுசரில் அடிக்கணும்.
தண்ணி அடிக்க அதுக்கேற்ற என்ன சொல்லுங்க, தண்ணி
அடிக்கணும். ஆனால்
காசு.
இருக்குது. தண்ணி இப்போ வரும்போது என்னாச்சு,
காசு ஒரு நாள் சம்பளம், ஒரு நாள் சம்பளம் போகுது ஒரு டேங்கில்.
ம் இப்போ தண்ணி
1500
என்ன
வரும்போது தண்ணி வருது, கோன் அடிக்குதுன்னா அந்த சந்தியில் வரைக்கும் கோன் அடிப்பாங்க. அடிக்கும்போது இங்கே வந்து காசை இங்கே என்னட்ட இல்லையாண்டா அம்மாட்ட வரும், அம்மாட்ட இல்லை தங்கச்சிட்டு போ, தம்பிட்ட போ, அப்படி அந்த ரோலிங் பண்ணி தான் அந்த காசு இது.
காசு இருக்கணும்
அப்படி ஒரு வீட்டை இப்போ அம்மா வீட்டை அடிச்சிட்டோமோ இல்லை தங்கச்சி வீட்டை அடிச்சிட்டோம்னா அந்த 500 அடிச்சிட்டோன்னா அந்த 500 முடியும் மட்டும் ரொட்டேஷனில் போகும் 4 வீடும்.
தண்ணி அடிச்சு. ம்
அந்த டைமில் தான் அடிக்கலாம். அது வார டைமில் உங்களோட கையில் காசு இருக்கும்,
ஓ அந்த வார டைமில் காசு இருக்கும். இப்போ காசு இல்லாத டைமில் நாங்கள் எப்படி அடிக்கிறது? இப்போ நான் மறந்தாண்ணி இல்லையா, இப்போ தண்ணி வருது.
ம்.
அப்படி
இப்போ நீங்கள் தண்ணி அடிக்க இல்லையா?
நான் அடிக்கிறேன்.
வாங்க அப்போ வாங்க. ஓ நாங்கள் உங்களை இதில் வச்சு மினைக்கெடுத்து. சரி அண்ணா, இப்போ வந்து ஃபுல்லாக இப்போ இந்த ஊருக்கு வந்து என்ன தேவையாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து மெயினான பிரச்சனை தான் சொல்கிறேன்.
மெயினான பிரச்சனையே?
இப்போ தண்ணி பிரச்சனை மெயின்.
ம்.
மற்றது வந்து இந்த போக்குவரத்து
போக்குவரத்து
தண்ணியை வந்து அரசாங்கம் உங்களுக்கு இலவசமாக வழங்கினா நல்லா நினைக்கிறோம்.
இல்லை.
என்ன
எங்களுக்கு இப்போ வந்து இலவசமாக வழங்கினா பரவாயில்ல, ஒரு குறிப்பிட்ட அளவு இப்போ
குறிப்பிட்ட அளவு காசு.
காசை குறைச்சி கொள்ளலாம்.
500 லிட்டர் இப்போ நாங்கள் 750 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
750 ரூபா.
விலையை குறைச்சாலும் பரவாயில்ல.
சாரி, இப்போ குறைஞ்ச கட்டணத்தோடு கொடுத்தா எங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும்.
முந்தைய எங்களுக்கு
ம். ஆ.
வறட்சி தண்ணி வந்து இலவச தண்ணி அந்த இப்போ
இல்லை வாங்க ஐயா.
வறட்சி அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை.
ஆ.
இப்போ காசாக்கி போயிட்டோம்.
இப்போ மற்ற வந்து போக்குவரத்து செலவு வந்தோன்னா இப்போ இங்கேருந்து வந்து நீங்கள் மதவடி பார்த்துருப்பீங்கள்ல,
பிசி தான் தண்ணி.
ஓ அதான் அப்படி
அது வந்து எத்தனை கிலோமீட்டர் வரும் நீங்கள் வரைக்கும்? 3.5 கிலோமீட்டருக்கு வரும்.
3-3.5 கிலோமீட்டர் கிட்ட வரும். ம்.
அவ்வளோ தூரம் போய் தான் பஸ் ஏறணும்.
3.5 கிலோமீட்டருக்குன்னா இப்போ நாங்கள் வந்து
பஸ்ஸுக்கு நடந்து போகணும்.
பிள்ளைகள் பள்ளிக்கூட பிள்ளைகளும் நடந்து போகணும்.
பஸ்ஸுக்கு நடந்து போகணும்.
ஒரு சுகமில்லாத ஆட்களும் நடந்து போகணும்.
ஆனால் பள்ளிக்கூட பிள்ளையார் நடந்து போகணும்.
அது அடுத்த பிரச்சனை. அந்த இப்போ ஒரு ஆளுக்கு ஏழாட்டி ஆம்புலன்ஸ் உள்ள வருமா இதுக்குள்ள?
அதெல்லாம் பெருமைனா ரோட்டு பிரச்சனை, ரோட்
ரோட் பிரச்சனை.
ரோட்டு ஒரு அவசரத்துக்கு கொண்டு
பிரச்சனை எங்கட.
ரோட்டை கொஞ்சம் பெருசாக்கி பாகியமாய் செஞ்சால்
இப்போ ரோட்டு இப்போ இந்த பள்ளிக்கூட ரூட்டு இருக்குல்ல, இந்த பள்ளிக்கூடத்தால் வந்துருக்கிறீங்களா?
ஓ இந்த பள்ளிக்கூடத்தால வந்தாங்க நீ.
எங்கட ஊர் பள்ளிக்கூடம் அந்த ரோட் வந்து துண்டா உதவாது.
ஓ
இப்போ நான் எல்லாம் போக்குவரத்து இப்போ குறுக்கு வழியெல்லாம் பாய்க்கிறோம். இந்த ரோட் வந்து பாய்க்கிறீங்கள. இப்போ இந்த ரோட் வந்து எவ்வளோ ஈஸியாக நாங்களுக்கு இப்போ வாகனம் ஓடுறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸி.
ஓ
இப்போ வந்து அந்த ரோட்டு கிடக்கிற கடைக்கு ஒரு அந்திரா ஓட்டுறதுக்கு ஒரு ஆட்டோவில் போகிறோன்னாலும் அவன் ஊரை சுற்றி தான் போவான்.
ஊரை சுற்றி தான் போகணும்.
இப்போ எங்களுக்கெல்லாம் சரியாக போக்குவரத்து எனக்கு என்னை பொறுத்தவரை எங்களுக்கு கஷ்டம் போக்குவரத்து, தண்ணி பிரச்சனை மெயின் பிரச்சனை. எல்லாம் அவசரம் வந்து நிற்கிது பாருங்க.
இப்போ இந்த எனக்கு என்னென்னா ரெண்டாவது வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த யூடியூப்பில் போட்ட ரெண்டாவது வீடியோ. ஒரு அக்காவுக்கு ஒரு ஆளுக்கு உதவி செஞ்சாங்க நீலங்காடுன்ற இடத்துல. அதை வந்து ஒரு எம்பி ஒரு ஆள் தான் பார்த்துட்டு அவர்ன்ற சப் ஒரு ஆள் இருப்பார் தானே ஊருக்கு ஒரு ஆளுன்னு, அவர் மூலம் பார்த்தீங்கன்னா அவாக்கு உதவி செய்தவர்.
நீலாங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அரசாங்கத்திட்ட கதைச்சு முடிச்சு இப்படி அந்த ரோட் பிரச்சனைகள் தண்ணி பிரச்சனைகள் இருக்கிற இந்த ஊரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். என்ன
ஆனால் இப்போ என்னாலும் நான் ஓட்டு போட ஓடி என்னென்னு போடுவோம். ஆனால்
நம்பிக்கையாக வந்து
மாற்றம் கொண்டு வரும்.
நம்பிக்கை. ஆனால் வேறு ஓட்டுக்கு வேறு அதெல்லாம். ஆனால் இந்த எங்களுக்கு இந்த ரோட்டை பொறுத்தாங்கன்னா அதில் வேறு இதோட செய்வோம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ
சரி, நம்பிக்கைக்கு ஒரு குத்து, நம்பிக்கை எங்கட ஓட்டு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ஓட்டு குத்துறது.
ம் அது வந்து
அது போட்டும் வேஸ்ட்டு, போட விட்டாலும் வேஸ்ட்டு தான். அவியல் நல்லா வந்துடும் எங்களால், நாங்கள் நாசமாக போகிறதா.
இப்போ உங்களுக்கு முக்கியமாக வந்து இப்போ வழி உறவுகளால் கிடைக்க வேண்டிய உதவி, அரசாங்க உதவி தான் இந்த ரோட் போடுறது தானே. இப்போ வழி உறவுகளால் பிள்ளைகளுக்கான உதவிகள் ஏதாவது அப்படின்னு
கல்வியை மேம்படுத்துகிற விதமாக ஒரு டியூஷன் மாதிரி உண்டு, அல்லது வெளி டீச்சர் மாதிரி உண்டு, அப்படியே செட் பண்ணி விட சொல்லு.
அப்படி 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 ஒரு இதாக செய்தால் இப்போ அதுக்கு இப்போ ஒரு இது வந்து எடுத்துக்கிறாங்க.
ஏண்டா அவையிட்ட கட்டிடமும் இருக்குது, வேர்ல்டு விஷனும் காட்டி கொடுத்தா.
இப்போ ரீசனபுளாக செய்கிறதுக்கு இதுன்றாங்க. இப்போ வெளிநாட்டு உதவியால் செய்ய போகிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
இன்னும் நடைமுறைக்கு வரையில சொல்லிக்கிறாங்க.
நடைமுறைக்கு
அதில் ஒன்று நான் என் பிள்ளை இறந்த அப்புறம் தான் அந்த திட்டமே வந்தது.
எப்போ என்ன இனி ஏதோ வருது அவங்களோட பிள்ளைன்ற நினைவு ஏதோ
இப்போ நினைவு வந்து 20ஆம் தேதி 20ஆம் தேதி இந்த இது பூசை செய்கிறது, 21 சாப்பாடு கொடுக்கணுமா?
ஆ திவசமா அந்த அந்திரட்டியாதான் ஒரு மாசமா அந்த 45 நாள்
இல்லைண்ணா, 45 நாள் செய்கிறது. இப்போ எங்களுக்கு வந்து
58 55.
55 என்னென்னா எங்களோட அப்பாண்ட தமையண்ட மகன்ட புள்ள இறந்தது. அப்போ அதுக்காக அந்த தொடக்கம்னு சொல்லி தள்ளி போட்டிருக்கு. அப்போ அதுக்காக தான் எங்களுக்கு நிதி காசு பிரச்சனையால் தங்க வேலை போனால் அப்படி இருந்து நிதி கொஞ்சம் சேர்க்கலாம் போச்சு.
சரி என்ன இந்த
அப்படியே வந்து நிற்கிறேன்.
அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் உதவும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் உதவுவா. என்னென்னா அவள் ஏற்கனவே இந்த ஊருக்கு உதவ கேட்டவா. நாங்கள் தான் அந்த யூடியூபர் பிரச்சனையால் வராமல் விட்டுனாங்க. நாங்கள் வந்து உண்மையிலேயே இந்த ஹெல்பிங் வீடு விஷயமா இந்த ஊருக்கு வேற இல்லை, இந்த ஊரில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து வழியில் கொண்டு வரணும்னு தான் வந்தாங்க. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா அண்ணன் மூலம் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உதவணும்னு நினைக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா கார்னர்ல இருந்து ஜெட்டி அடின்னு சொல்கிறது சொல்கிற இடத்துக்கு போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா ஊரி என்று கேட்டால் எவருமே காட்டு வேணும். அதாவது இடைக்களால் திரும்பி வரணும். ஊரியில் வந்து நீங்கள் எங்கே கேட்டாலுமே எல்லா வீடுகளும் இப்போ வீடியோ பார்த்து ஆளை காட்டி கேட்டாலே தெரிஞ்சிருக்கும். அவர் மூலம் பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் இந்த ஊருக்கு கிடைக்கும்னு நம்புகிறோம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா கிடைக்கும், உண்மையிலேயே கிடைக்கும். ஏன்னா இப்போ வரைக்கும் கெல்பிங்கள் நிப்பாட்டி வச்சிருக்கணும். சில வேளை கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. இல்லை அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். வேறு என்னதுன்னு சொல்லணும்?
இல்லை, ஓகே. முடிஞ்ச அளவுக்கு இப்படி மக்களாலையும் அரசாலையும் கைவிடப்பட்ட கிராமங்களுக்கும் கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கும் உங்களால் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சீங்கன்னா அவைக்கும் சந்தோஷப்படுவேன்.
எங்கள் மூலமாக இல்லாட்டியும் நீங்கள் வந்து இந்த ஊரி ஊரி என்று பேரை கேட்டாலே காரணரில் சொல்லி விடுவேன். பாதை நீங்கள் உங்களோட சொந்தக்காரரோ இங்கே இருக்கிற உறவுகளை வச்சு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொள்ளுங்க. சரி, அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.